12ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 9.4இல் மொதல் கொஸ்டின், பின்வருவனவற்றை மதிப்பிடுக. இன்டகரல் 0 to 1 எக்ஸோட அடுக்கில் 3 e power minus 2 X டிஎக்ஸ்னு இருக்குது. இதுக்கு பெர்னோலிஸ் ஃபார்முலா இருக்கு இல்லையா, அதை தான் பயன்படுத்த போகிறோம். பெர்னோலிஸ் ஃபார்முலா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். என்ன? Integral udv equal to uv minus u dash v1 plus u double dash v2 u 3 dash v3 plus etcetera. இதில் வந்து யூ டேஷுங்கிறது வகைப்படுத்துதல், v1 அப்படிங்கிறது தொகைப்படுத்துதல். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். யூங்கிறது இந்த dy by dx கண்டுபிடிப்போம்ல, வகைப்படுத்துதல். விங்கிறது என்னென்னா இன்டகரல், தொகைப்படுத்துதல். மனசில் வச்சுங்க. முதல்ல யூ அப்படிங்கிறது எது அப்படின்னா இது எக்ஸ் கியூபுங்கிறது you, no problem. இது நீங்கள் வந்து யூங்கிறது கணக்கில் இருக்கிறது. ஏன்னா இன்டகரல் யூடிவி அப்படிங்கிறப்ப யூங்கிறது இது, டிவி அப்படிங்கிறது தான் என்னென்னா டிவி அப்படிங்கிறது தான் கணக்கில் கொடுத்துருக்கிற இ பவர் மைனஸ் 2 எக்ஸ் டிவி. ஆனால் நம்ம எழுத வேண்டியது என்ன? வி எழுதணும். வி வேணும்னா என்ன செய்யணும்னா இதை தொகைப்படுத்தணும். தொகைப்படுத்தினா தான் இன்டகரல் டிவிங்கிறது வின்னு மாறும். இதை தொகைப்படுத்துகிறப்ப இதையும் தொகைப்படுத்தி இந்த மதிப்பு என்ன வருதோ அதுதான் வி. இப்போ பாருங்கள், யூக்கு பதிலாக எக்ஸோட அடுக்கில் 3, வி என்ன வரும்னா இதை தொகைப்படுத்தணும். தொகைப்படுத்தினா இ பவர் மைனஸ் 2 எக்ஸ் வகுத்தல் இந்த மைனஸ் 2 கீழே வந்துடும். முடிஞ்சுதா முதல் இது. அடுத்தது மைனஸ் you dash. You டேஷ்னால் இந்த எக்ஸ் பவர் 3 வகைப்படுத்தினா 3 எக்ஸ் இ பவர் மைனஸ் 2 எக்ஸை தொகைப்படுத்துகிறோம். தொகைப்படுத்தும் போது ஏற்கனவே ஒரு மைனஸ் 2 கீழே இருக்குது, அப்படியே இருக்கட்டும். இ பவர் மைனஸ் 2 தொகைப்படுத்தினா இ பவர் மைனஸ் 2 எக்ஸ், அப்புறம் மைனஸ் 2 எக்ஸுக்கு ஒரு மைனஸ் 2 ப்ளஸ், முதல்ல ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. இதை திருப்பி வகைப்படுத்தும் போது 3 எக்ஸ் ஸ்கொயருக்கு வகைப்படுத்தினா என்ன வரும்? 2 எக்ஸ் வரும். அடுத்தது இங்கே மைனஸ் ரெண்டும் மைனஸ் ரெண்டும் என்ன ஆகிடும்னா ப்ளஸ் 4.
இ பவர் மைனஸ் ரெண்டு எக்ஸை தொகைப்படுத்தினா இ பவர் மைனஸ் ரெண்டு எக்ஸ், திருப்பி மைனஸ் ரெண்டு எக்ஸுக்கு ஒரு மைனஸ் ரெண்டு. அடுத்தது 3 இன்ட்டு ரெண்டு எக்ஸுங்கிறது ஆறு எக்ஸ். ஆறு எக்ஸை வகைப்படுத்தினா, நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆறு எக்ஸை வகைப்படுத்தினோம்னா ஆறு இன்ட்டு ஒன்றுன்னு வரும். எக்ஸுக்கு பதிலாக ஒன்று தானே, ஒன்று பை இந்த இடத்துல ப்ளஸ் வராது, மைனஸ் நாலு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் எட்டு. இ பவர் மைனஸ் ரெண்டு எக்ஸை தொகைப்படுத்தினா இ பவர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் தான், மைனஸ் ரெண்டு வகுத்தல்ல வந்துடும். இப்போ வகை தொகை எல்லாம் முடிச்சாச்சு. இனிமேலுக்கு சுருக்கம் மட்டும்தான். இப்போ சுருக்க போகிறோம். இந்த சுருக்குனா என்ன வரும்? எல்லாத்துலேயுமே இ பவர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் இருக்குல்ல, அதை முதல்ல வெளில எடுத்துருவோம். எடுத்துட்டால் கொஞ்சம் லென்த்து குறையும். இ பவர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் எடுத்துகிட்டு மீதி இருக்கிறத எழுதுவோம். எக்ஸ் பவர் மூணு பை மைனஸ் ரெண்டு. இதில் இந்த மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். மைனஸ் மூணு எக்ஸு ஸ்கொயர் பை நாலு. இதில் மைனஸ் இருக்குல்ல, மைனஸ் முன்னாடி கொண்டு வந்துடும். மைனஸ் இந்த ரெண்டு இந்த ரெண்டு அடிபட்டு போயிடும். மீதி என்ன இருக்கும்? 3 பை 4 எக்ஸ் மட்டும்தான். இதுதான் வெளில எடுத்துட்டோமே. அப்புறம் மைனஸ் இந்த மைனஸும் இந்த மைனஸும் ப்ளஸ் ஆகிடும், இந்த மைனஸ் மட்டும் அப்படியே இருக்கும். இந்த ரெண்டுக்கும் எதுக்கும் அடித்தோம்னா மூவி ரெண்டு ஆறு. அப்போ 3 பை 8. இதை தான் வெளியில் எடுத்துட்டோம். இவ்வளோதான் இதனுடைய லிமிட்டு. கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? ஜீரோவிலேருந்து ஆரம்பித்து 1 வரைக்கும் இருக்குது. சீக்குவல் டு முதல்ல 1 கொடுக்கணும். அப்பர் லிமிட் மேல் எல்லை 1 கொடுக்க போகிறோம். இ பவர் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு தான். இங்கே எக்ஸுக்கெலாம் 1 கொடுத்தா ஒன்னோட பவர் எவ்வளோ வந்தாலும் 1 தான் வரப்போகுது. அதனால் ஒன்று பை மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு பை நாலு மைனஸ் மூணு பை நாலு மைனஸ் மூணு பை எட்டு. இப்போ நம்ம மேல் எல்லை கொடுத்தாச்சு. அப்புறம் கீழ் எல்லை கொடுக்குறப்போ மைனஸ், இப்போ என்ன 0 கொடுக்க போகிறோம். 0 கொடுத்தோம்னா எக்ஸுக்கு பதிலாக இ பவர் 0ன்னு வந்துடும். உள்ளார எக்ஸுக்கு 0 கொடுக்குறப்ப இந்த உறுப்பு 0, இதுவும் 0, இதுவும் 0, இந்த உறுப்பு மட்டும் இருக்கும். எது மட்டும்? 3 பை 8, மைனஸ் மூணு பை எட்டு மட்டும் இருக்கும்.
இப்போ பாருங்கள், இ பவர் மைனஸ் 2, இந்த உள்ளார இருக்கிற இடத்துக்கு மீசிமா வந்து 8 எடுத்துப்போம். 8 எடுத்துக்கிட்டோம்னா இந்த இடத்துல 8 இருக்கிறதுனால இந்த மைனஸ் 3 அப்படியே வந்துடும். இங்கே 8 வரணும்னா 2ஆல் பெருக்கணும். இதை 2ஆல் பெருக்கணும், இதையும் 2ஆல் பெருக்கணும். அப்போ என்ன வரும்? 2ஆல் பெருக்குனா மேலே 6, மைனஸ் 6, இதுக்கும் மைனஸ் 6 தான். இங்கே 8 வரணும்னா 4ஆல் பெருக்கணும். அப்போ மேலே இருக்கிற நம்பரை 4ஆல் பெருக்கிறப்போ 1 × 4 4, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 4. இது முடிஞ்சுது. மைனஸ் இ பவர் 0 1, அதனால் அது விட்டுடலாம். இந்த மைனஸும் இந்த மைனஸும் சேர்ந்தால் ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் 3/8. இதை சுருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்குது? நல்லா கவனிச்சுங்க. இதுலேயும் 8 இதுலேயும் 8 இருக்கா? அதனால் 8 வெளியில் எடுத்துரும். 8 வெளியில் எடுத்துட்டோம்னா 1/8, மீதி என்ன இருக்குது உள்ளார? ப்ளஸ் 3, அதை எழுதிப்போம். அதுக்கப்புறம் இது எல்லாத்துலேயுமே என்ன இருக்குது? மைனஸ் இருக்கா? மைனஸை வெளியில் எடுத்துருவோம். மீதி என்ன இருக்குது? 4 6 10, 16, 16 3 19, 19 இ பவர் மைனஸ் 2 அப்படிங்கிறது தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஓகே.